பெண்கள் ஆண்களிடம் விரும்பும் 7 விஷயங்கள். Number 1, muscular physique. ஒரு பொண்ணு நம்மளை பார்த்தாலே இந்த மஸ்குலர் ஃபிசிக் இருந்தால் ஸ்ட்ராங் அண்ட் கான்ஃபிடென்ட்டுன்னு நினைப்பான். இந்த மஸ்குலர் ஃபிசிக்கை நாம் எப்படி கொண்டு வர்றது? நாம் ஜிம் போனால் இந்த மஸ்குலர் ஃபிசிக்கை கொண்டு வரலாம். நாம் ரொம்ப லீனாகவும் இல்லாமல் தொப்பையை போட்டுட்டும் இருக்காமல் ஜிம் காம்படிஷனுக்கெலாம் போவாங்க. அந்த அளவுக்கு பாடி பில்டிங் மாதிரி பாடியை கொண்டு வராமல் நம்ம லைக் வாரணமாயிரம் சூர்யா மாதிரி அண்ட் WWEல ராண்டி ஆர்டன் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி ஃபிசிக் கொண்டு வரலாம். செகண்ட், ரோப். ஆஷிக் 2ங்கிற மூவியை பார்த்துருப்பீங்க. அதில் ஆதித்யா ராய் கபூர் ரோப் கட்டியிருப்பார். அந்த ரோப்பில் மணிலாம் இருக்கும். அவர் ஒவ்வொரு தடவையும் கையை அசைக்கக்குள்ள அந்த ரோப்பில் இருக்கிற மணிலாம் ஆடும். அது வந்து பியூர் செக்ஸியாக காட்டும். Third, poster. நீங்கள் நடக்கக்குள்ள செஸ்ட்டு விரித்து நடக்கணும். செஸ்ட்டு விரித்து நடக்கிறது வந்து உங்களை மேஸ்குலின் மென்னாக காட்டும். இதே செஸ்ட்டை குறித்து வச்சுருந்தீங்கன்னா அது ரொம்ப பியூர் வீக்காக காட்டும். 4, stud. 2 types of stud இருக்குது. அதில் ரொம்பவும் அட்ராக்டிவாக இருக்கிறது இயரிங்ஸ். ஏ ஜவானியே திவானிங்கிற படத்தில் ரன்வீர் கபூர் ஸ்டட்டு போட்டிருப்பார். அந்த ஸ்டட்டு பியூர் மென்னாக காட்டும். 5, பியர்டு. க்ளீன் ஷேவ் பண்ணி குழந்த மாதிரி இல்லாமல் லைட் ஸ்டபுளான பியர்டு வந்து பொண்ணுங்களுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக காட்டும். ரொம்ப லாங்காக பியர்டும் வைக்காமல் லைட் ஸ்டபுள் பியர்டு வந்து பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். 6, நம்ம பார்த்த இந்த 5 விஷயங்களை விட ரொம்பவும் இம்பார்ட்டண்டான விஷயம் ஐப்ரோ கட். இந்த ஐப்ரோ கட் வந்து உங்களை பியூர் ரக்குடாக காட்டும், பியூர் செக்ஸியாக காட்டும், பொண்ணுங்களுக்கு பியூர் மேஸ்குலின் மென்னாகவும் காட்டும். ஸோ நீங்களும் மென்னாக இருந்தால் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.